Hi hello welcome back to my YouTube channel. வந்து ஒன்ஸ் வந்து ப்ரவியில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரவியில் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங்கை ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக பெஸ்ட்டாக இப்படி வந்து உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணி வீடியோ வந்து மேக் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோவில் வந்து சிம்பிளாக வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு வீடியோ பண்ணுறது அலைட் மோஷன் வந்து தேவையான ஆப்க்கான லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோ வந்துருக்கு. ஃபாலோ பண்ணிட்டு பயோ ஃபாலோ பண்ணுற மாதிரி ஆப்க்கான லிங்க் இருக்குது. டவுன்லோட் பண்ணி ஆப் இன்ஸ்டால் பண்ணி வந்து வந்து பண்ணிவிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க் பார்த்தா கே டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இம்போர்ட் பண்ணிவிட்டு சம் ஃபாண்ட் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். இந்த ஃபாண்ட்டுக்கான லிங்க் சேம் டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்கு. இம்போ ஃபாண்ட் சைடில் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. எப்படி இம்போர்ட் பண்ணுறது தெரியலாம், யூடியூப்ல வந்து பார்த்து இம்போர்ட் பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து எடிட் பண்ண போகிற பிக் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் வந்து பண்ணேன். பார்த்தா உங்களுக்கு வந்து நான் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், டாப்பில் க்ரீன் கலராக சம் லேயர் வந்துருக்கும். டோட்டலாக பார்த்தா ஒரு ஃபோர் லேயர் இருக்கும். இந்த ஃபோர் லேயரையும் உங்கள் பிக்கு ஃபோராக ஃபைவாக தெரியல, ஓகே ஃபோர் லேயர் தான் இருக்குது. ஃபோர் லேயரில் ஃபோர் பிக்கை வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணுறதா இருக்கும். நான் உங்களுக்கு வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு சஜஷன் பண்ணுற ஆப் பார்த்தா ஃபோட்டோ ரூம். இந்த ஆப்க்கான லிங்க் எதுவும் இல்லை. நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் ஃபோட்டோ ரூம் சர்ச் பண்ணுங்கள், வந்துடும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஆப் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு, சரி இந்த ஆப்பில் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுற ஆப் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே ஒரு ப்ளஸ் கிளிக் பண்ணிட்டு பிக்கு சூஸ் பண்ணினா பேக்ரவுண்டை வந்து ரிமூவ் ஆகி பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துரும். நெக்ஸ்ட்டு சேவ் டு கேலரி கொடுத்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா தெரியும், இது மாதிரி இருக்கும் இருக்கும் க்ரீன் கலராக போட்டு ஃபோட்டோ ரூம்னு சொல்லிட்டு லேயர் வந்து டைட்டில் வந்துருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அந்த லேயரை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்பர்லாம் போட்டு ஸ்டார்ட் டு ஃப்ரேம் வந்துருக்கும். கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே வந்து லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு ஃபோட்டோ ரூம்ன்ற ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் அது தான் இருக்கும். ஓகேங்களா? பிக் வந்து ரிமூவ் பண்ண பிக் வந்து சூஸ் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகும். கிளிக் பண்ணினா இது மாதிரி வந்து பிக் வந்து பர்ஃபெக்டாக வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த கே இந்த சைடில் இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கேமரா ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? செட் ஆகிட்டு இருக்கும். இல்லை உங்களுக்கு வந்து எதுனா அட்ஜஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் எதுனா வந்து அட்ஜஸ்ட் எதுனா பண்ணுறதா இருந்தால் இப்போ வந்து எண்டுக்கு வந்து போய்டுங்க. எண்டுக்கு வந்து போய்ட்டு எல்லா லேயர்லேயுமே நீங்கள் என்ன வந்து ஃபாலோ வந்து பண்ணால் இமேஜ் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், இமேஜ் வந்து இது மாதிரி மேலே எடுத்துகிட்டு போகாதீங்க, அதுமாதிரி ரொம்ப கீழே எடுத்துகிட்டு போகாதீங்க. ஓகேங்களா? இமேஜுக்கான லெவல் பார்த்தோன்னா அந்த மேலே இருக்க பாருங்க டெக்ஸ்ட்டு, அந்த டெக்ஸ்ட்டு டெக்ஸ்ட்டோட லெவலில் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கீழே ஒரு ஒரு பிளாக்லேயே இல்லை மிட் பிளாக்காக இருக்குது, அதான் வந்து பிளைண்டாக வந்து ஒரு இடத்துல பிரைட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் கீழே வந்து ஒரு மாதிரி டார்க்காக இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து இமேஜ் வந்து கீழே வந்து கொஞ்சமாச்சும் இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணி இமேஜ் வந்து கரெக்டாக வந்து செட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி இங்கே ஒரு லேயரு, நெக்ஸ்ட் இங்கே ஒரு லேயர், நெக்ஸ்ட் இங்கே ஒரு லேயர். ஓகேங்களா? பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் வந்து ப்ளே பண்ணி பாருங்கள், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து ஆப்ஷனை கிளிக் பண்ணி கேமரா ஆப்ஷன் ஆன் ஆஃப்லேருந்து ஆன் பண்ணிவிட்டு மேலே ஒரு ரைட் சைட் டாப்பில் ஒரு ஏரோக்கான பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ஆப்ஷன் ஆப்ஷன் வந்து செலக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சவங்க ஒரு லைக் வந்து போட்டுங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. டாடா பாய்.